பாதுகாக்கும் தெய்வம் இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே அனைவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய திருவார்த்தை ஆதியாகமம் 24:7. தம்முடைய தூதனை உனக்கு முன்பாக அனுப்புவார். பிரியமானவர்களே, நாம் ஒவ்வொருவருக்கும் பணிவிடை ஆவியான தேவ தூதர்களை கர்த்தர் வைத்திருக்கிறார். கிறிஸ்துவுக்குள் நாம் வாழும்போது நம் பாதுகாப்புக்கென்று கர்த்தர் தேவ தூதர்களுக்கு கட்டளையிட்டு அனுப்புகிறார். நாம் எங்கு சென்றாலும் நம்மோடு தேவ தூதர்களை கர்த்தர் அனுப்புகிறார். நாம் ஜெபித்துவிட்டு ஆண்டவரிடத்தில் சொல்லிவிட்டு புறப்படும் போது நமக்கு முன்பாகவே தேவ தூதனை கர்த்தர் அனுப்பி எல்லாவற்றையும் ஆயத்தப்படுத்தி விடுகிறார். தேவ பிள்ளைகளாகிய நமக்கு இந்த பாக்கியத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். இந்த ஆண்டவருடைய பாதுகாப்பு இது முற்றிலும் இலவசமானது. 3 அடுக்கு பாதுகாப்பு, 6 அடுக்கு பாதுகாப்பு, 5 அடுக்கு பாதுகாப்பு என்று சொல்வதை பார்த்திருப்பீர்கள், கேள்விப்பட்டிருப்பீர்கள். தேவ பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுக்கிற பாதுகாப்பு இந்த உலகத்தில் எவராலும் கொடுக்க முடியாது. கண்மணி போல நம்மை பாதுகாக்கிறார். நம்முடைய பாதம் கல்லில் இடராதபடிக்கு தூதர்கள் நம்மை அவருடைய கரங்களில் ஏந்துகிறார்கள். வழியிலெல்லாம் நம்மை காக்கும்படிக்கு கர்த்தர் தூதர்களுக்கு கட்டளையிடுகிறார். பிரியமானவர்களே, தயவு செய்து நீங்கள் எங்கு சென்றாலும் ஜெபித்துவிட்டு புறப்படுங்கள். இயேசுவே, உம் நாமத்தினால் உம்முடைய கிருபையினால் புறப்படுகிறேன். எனக்கு முன்பாக தூதர்களை அனுப்பும், தடைகளை உடையும், எனக்கு முன்பாக சென்று எல்லா காரியங்களையும் ஆயத்தப்படுத்தும். உம்மை மட்டுமே நம்பி செல்லுகின்றேன். எனக்கானவைகளை கர்த்தர் தூதர்களை கொண்டு ஆயத்தப்படுத்தும் என்று சொல்லிவிட்டு செல்லுங்கள். பிறகு பாருங்கள், ஒரு தனி அனுபவம் நமக்கு கிடைக்கும். கர்த்தர் செய்த காரியங்கள் நம் கண்களுக்கு ஆச்சரியமாயிருக்கும். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கும் அன்பு சகோதர சகோதரியே, நமக்கு முன்பாக தேவ தூதர்களை கர்த்தர் அனுப்புவார். நம்மை பாதுகாக்க, ஏந்த, தப்புவிக்க தூதர்களுக்கு கர்த்தர் கட்டளையிடுவார். எப்போதும் ஜெபித்துவிட்டு புறப்படுங்கள். ஆண்டவரோடு பேசுங்கள். இவ்விதமான பாக்கியத்தை பெற்று அனுபவியுங்கள். நீங்கள் தனி ஆள் அல்ல, உங்களை சுற்றிலும் தேவ தூதர்களை கர்த்தர் வைத்திருக்கிறார் என்பதை மறந்து விடாதீர்கள். ஆமென்.